அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் ஜூலை 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:37 அடிப்படையில் கிஃப்ட் நிஃப்டி ஜூலை கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 24,390 அப்படிங்கிற இடத்துல வர்த்தகமாயிட்டிருக்காங்க. அப்போது இது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு சின்ன இன்சைடு ஓப்பன் அல்லது வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் இல்லைன்னா சின்ன ஒரு கேப் அப் இந்த மாதிரி இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கலாம். அப்போ நிஃப்டி ஃபியூச்சர்ஸோட நேற்றைய ஹை லோ நம்ம வந்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அதனை பற்றி தெரியும். 24,399 ஹை இருக்காங்க ஃபியூச்சர்ஸ். இப்போ ஸ்பாட்டுக்கும் இவங்க க்ளோசிங்க்கு ஃபியூச்சரோட க்ளோசிங்கை நம்மளுக்கு பார்க்கணும். கிட்டத்தட்ட 55 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்குது. அதே ஆகஸ்ட் கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 24,493 இருக்குது. செப்டம்பர் கான்ட்ராக்ட் வந்து 24,620 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கான்ட்ராக்டுக்கு ஒரு பலமான ப்ரீமியம் வச்சுருக்காங்க. அப்போ இதில் நம்மளுக்கு என்ன இம்பேக்ட் அப்படின்னு நம்மளுக்கு மறைமுகமாக உள்ளே இருக்குது அப்படின்னா டிமாண்ட் உள்ளே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இந்த மாதிரி இருக்கும்போது சந்தை இறங்காது அப்படின்னு பொருள் இல்லை. இறங்கினாலும் யூட்டர்ன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல சப்போர்ட் அப்படின்னு ரொம்ப தூரம் கீழே கொண்டு போக விட மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஒரு இம்பேக்டட் மூமெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாற ஃபார்மேஷனுக்கு இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் இதையெல்லாம் செக் பண்ணி பார்க்கணும். அப்போது ஒரு ஃபியூச்சர் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அப்படியே நீங்கள் பேங்க் நிஃப்டிக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு அதனுடைய தாக்கம் உங்களுக்கு புரியும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் பார்த்தீங்கன்னா 52,425, ஜூலை கான்ட்ராக்ட் 52,560, ஒரு 140 புள்ளிகள். அடுத்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட்டிலிருந்து ஒரு 300 புள்ளிகள். அதற்கு அடுத்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பாட்டிலிருந்து ஒரு 600 புள்ளிகளுக்கு உண்டான தாக்கம் இங்கே நம்மளுக்கு தென்படுது. அப்போ அடுத்தடுத்த கான்ட்ராக்டில் ஒரு ஃபியூச்சர்ஸில் ப்ரீமியம் இருக்குது அப்படிங்கும்போது என்ன மாறு செயல்பாடுகள் சந்தையில் நிகழ்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா எளிதாக கால் ஆப்ஷன் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாக காமிச்சிடும். அப்போ கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக காண்பித்தாலே செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத யோசிங்க. அப்போ செல்லருக்கு வந்துட்டு என்ன தேவை அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ செல்லருக்கு என்ன தேவை? அந்த ப்ரீமியம் வந்துட்டு 0 ஆகணும். அப்போ கால் சைட் டைம் வேல்யூ இருக்கனால ஒரு ஸ்ட்ரைக்குக்கு அதனுடைய ப்ரீமியம் என்னவாக இருக்கும்னா அதிகமாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு 10 ரூபாய் இருக்கிறோம், ஒரு 20 ரூபா இருக்கிறோம். அப்போ அவனுக்கு என்ன மாதிரி யோசிப்பான் அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்போ 10 ரூபா பொருள் 20 ரூபாய்க்கு எடுத்தாலும் அப்போ வந்து செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் 20 ரூபாய் அப்படிங்கிறது அதிகமான ப்ரீமியம். அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ அதிகமான ப்ரீமியத்தை வந்துட்டு செல் பண்ணுறது பெஸ்ட்டாக இல்லை டைம் வேல்யூ இல்லாத இடத்துல செல் பண்ணுறது பெஸ்ட்டாக அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அப்போ ஏன் கால் சைட் டைம் வேல்யூ இருந்தால் மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அந்த டிமாண்ட் இருக்கும்போது மார்க்கெட் மேலே தானே போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். மார்க்கெட் மேலே தான் போகணும். ஆனால் இருக்கிற இடத்துல இருந்து மேலே போகுதா இல்லை இறங்கி யூட்டர்ன் அடிக்கிறாங்களா அப்படிங்கிறத முக்கியம். இந்த இடத்துல இந்த மாதிரி கால் சைடு இந்த மாதிரி இருக்கும்போது இறங்கும் போது என்ன ஆகும், காலை செல் அடிச்சிருந்தா அவங்க சப்போர்ட் இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு அவங்க என்ன பண்ணணும், மார்க்கெட் வந்துட்டு டைம் வேல்யூ அதிகமாக இருக்க கால் சைடு, அப்போ வந்து மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு, அப்புறம் நல்ல சப்போர்ட் இடத்துல சப்போர்ட் எடுத்தாங்கன்னா யூடர்ன் அடிக்கும்போது மிக ஸ்பீடாக இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையர் கால் பையர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மடங்குல இருந்து ஒரு 5 மடங்குக்குள்ள அவங்களுக்கு உண்டான லோ ரிஸ்க் ஹை ரிவார்டு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஃபார்மேஷன் அமையும் போது சப்போர்ட் இடத்துல இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் வந்துட்டு அதை செக் பண்ணி பார்க்கணும். இது ஆய்வு செஞ்சால் இதில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஹிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆய்வு பண்ணாலே போதும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்னென்னா மார்க்கெட் வந்துட்டு மேலே போகாது அப்படின்னு எடுத்தால் உடனே புட்டு எடுத்துடுவாங்க. மார்க்கெட் கீழே போகாதுன்னு தெரிஞ்சதுமே என்ன பண்ணுவாங்கன்னா மேலே தான் போகணும் கால் எடுப்பாங்க. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே. மார்க்கெட் மேலே போகாமல் அந்த இடத்துல sideway ஆயிட்டாலே கால் புட் ரெண்டுமே என்ன பண்ணுவாங்க, கரைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நிறைய பேர்த்தோட ஃபெயிலியர் எங்கே ஆரம்பிக்குதுன்னா இங்கே தான் ஆரம்பிக்குது. மேலே போகாதுன்னு தெரிஞ்சால் புட்டை வாங்குறது, கீழே போகாதுன்னு தெரிஞ்சால் காலை வாங்கிடுது. அப்போ அந்த இடத்துல சைடுவேக்குள்ளே மாட்டிட்டா அந்த இடத்துல என்ன மாதிரி தாக்கம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டா பையிங் அப்படிங்கிற இடத்த விட்டுருவாங்க. அந்த இடத்துல மேலே போன மார்க்கெட் உடனே கீழே வந்தாலோ கீழே வர மார்க்கெட் உடனே மேலே போனால் மட்டும்தான் நீங்கள் நினச்சது நடக்க போகுது. ஆனால் இதில் மாற்றா ஒன்று நடந்ததுன்னா கால் ஆப்ஷன் மற்றும் புட் ஆப்ஷன் ரெண்டு ப்ரீமியத்தையுமே DECAY ஆகும்போது தான் நல்லா பையர் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா லாக் ஆயிக்கிறாங்க. ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். மேலே போன மார்க்கெட் நல்லா ரெசிஸ்டன்ஸ் போனதுக்கப்புறம் இறங்கக்கூடிய வல்லமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதை உணரணும். அது நம்ம எங்கிருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு போட்டியாளர்கள் ஆப்ஷன் அட்டவணையில் யார் போட்டியாளராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்த்து நம்ம முடிவெடுக்கணும். அதை நம்ம ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் கிரியேட் பண்ணணும். அப்போ ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு சமமாகவோ அல்லது குறைவாகவோ ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருந்தால் என்ன மாதிரி இம்பேக்ட் ஏற்படுகிறது.
அதே மாதிரி ஓப்பனுக்கும் லோவுக்கும் சமம், அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் ஸ்மாலாக இருந்தால் ஹையோட லென்த் அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த இதையும் உள்ளடக்கி இந்த மாதிரி சிம்டம்ஸ் அமையும் போது அங்கே தாக்கம் ஏற்படுத்தி நட்டம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். நட்டம் ஏற்படாமல் வருத்தம். அப்போ இந்த மாதிரி ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸை கொண்டு போகணும். இப்போ சந்தை 24,300 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் ஃபைட் பண்ண போகிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரில் யார் வின் பண்ண போகிறாங்க மார்க்கெட்டை அப்படிங்கிறதுல தான் சந்தையோட தாக்கம் இருக்கிறது. இது பேங்க் நிஃப்டியோட அட்டவணை. நிஃப்டியில் வந்துட்டு 24,300, இங்கே வந்துட்டு 52,500, ரெண்டுமே ஸ்ட்ரடல். நிஃப்டிலையும் சரி பேங்க் நிஃப்டிலையும் ஸ்ட்ரடல். என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள். பிரேக் அவுட் இம்பேக்டட் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். implied volatility ஒரு 15க்கு குறைவாக இருக்கும்போது ஆப்ஷன் பையர் வந்து ஒரு அக்ரஸிவாக ப்ளே பண்ணக்கூடியதோ அதிக ரிஸ்க் எடுக்கக்கூடியதோ செய்யக்கூடாது. ஏன்னா இங்கே தாக்கம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும்போது அதனுடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் இருக்காது. அதே பேங்க் நிஃப்டியில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிஃப்டியை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, 15க்கு மேற்பட்டு இருக்குது. அதனால் வந்து ஒரு 15க்கு மேலே போகும்போது என்ன ஆகும்னா ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஒரு ஆக்டிவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இங்கே அட்தமணியே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 250-300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கிறாங்க. இன்றைய தினம் நாளை தினம் அப்படிங்கிற 2 நாட்கள் தான் இருக்குது. அப்போ ப்ரீமியம் கரைவும் ஏற்படணும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.